கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் எதை மறந்தார் என்பதை தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவன் எதை மறந்தார்? இந்த தலைப்பை நீங்கள் கேட்கும் போது எதிர்மறையான தலைப்பு போல தோன்றும். தேவனால் எதையாவது மறக்க முடியுமா? அப்போ நீங்கள் சிந்தித்ததுண்டா? இந்த பதிவிலே அதை பற்றி தியானிப்போம். 10வது சங்கீதத்தில் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலும் அதை காண மாட்டார் என்றும் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். துன்மார்க்கனை நியாயம் தீர்க்க வேண்டும் என்றும் நீதிமான் ஒடுக்கப்படும் போது அவனுக்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று தேவாதி தேவனிடம் தாவீது ஏறெடுக்கும் ஜெபம்தான் இந்த சங்கீதம். துன்மார்க்கனின் துர்க்குணத்தை தாவீது கர்த்தருக்கு முன் பட்டியலிடுகிறார். கர்த்தருக்கு தெரியாதா என்று கேட்க வேண்டாம். அவர் சகலமும் அறிந்தவர்தான். ஆனாலும் நாம் அதை அவரிடம் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, சங்கீதம் 10 மீண்டும் மீண்டும் சில தடவை வாசித்து பாருங்கள். தாவீது சொல்லுகிற துன்மார்க்கனை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும், அடையாளம் கண்டு கொள்ளவும் முடியும். துன்மார்க்கன் பெருமை என்ற பேயினால் தன்னைத்தானே அபிஷேகம் செய்து கொள்ளுகிறான். சிறுமைப்பட்டவனை கொடுமைப்படுத்துகிறான். பேராசை கொண்டவன், தேவனை மறுதளிப்பவன், வசனங்களை அலட்சியப்படுத்துகிறவன், குற்றமற்றவனை கொள்ளுகிறவன், திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. எப்படி தாவீது முதல் 10 வசனங்களில் 20க்கும் அதிகமான துன்மார்க்கனின் கிரியைகளை கர்த்தரிடத்தில் முறையிடுகிறான். துன்மார்க்கன் எல்லா வித பாவ செயல்களையும் செய்துவிட்டு கர்த்தர் என் பாவங்களை எல்லாம் மறந்தார் என்று தான் செய்த பாவங்களில் நிம்மதி அடைந்து மேலும் பாவங்கள் செய்கிறான். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று தாவீது அறிவான் போலும். இந்த சங்கீதத்தின் முதல் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆகையால் தாவீது 15ஆம் வசனத்திலே துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்து விடும்.
அவன் செய்த தீய வினைகள் காணாமல் போகும் வரை அதை தேடி தேடி விசாரியும் என்று கர்த்தரிடம் முறையிடுகிறான். சங்கீதம் 74 10 மற்றும் 18வது வசனங்களை வாசிக்கும் பொழுது துன்மார்க்கன் தேவனை நிந்திக்கிறவன் என்று தாவீது பதிவு செய்கிறான். 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்களை வாசிக்க பார்த்தால் மேன்மையாய் இருக்க விரும்புகிற தியோத்திரேப்பு என்பவன் செய்கிற அவமரியாதையான காரியத்தை யோவான் வருத்தத்தோடு எழுதுகிறான். பிரியமானவர்களே, துன்மார்க்கன் திருந்துவான் என்று கிருபை அளித்து கர்த்தர் பொறுமை காக்கின்றார். திருந்தாவிட்டால் தானியேல் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் சொல்லியபடி நேபுகாத்நேச்சர் என்னும் ராஜாவை மனுஷர் என்று தள்ளிவிட்டு மிருகங்களோடு சஞ்சரிக்க விட்டு மாடுகளைப் போல புல்லை மேய வைத்து ஆகாயத்து பனியிலே நனைய விட்டு திருத்தியவர் ஒவ்வொரு துன்மார்க்கனையும் அப்படியே திருத்துவார். பிரியமானவர்களே, மூடன் சொல்கிறபடி துன்மார்க்கன் சொல்லுகிறபடி கர்த்தர் எதையும் மறக்கவில்லை. எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சரியாக நியாயம் தீர்ப்பார். நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய முடியாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் கர்த்தருக்கு பிரியமாய் செயல்படுவோம், கிருபையை பெற்றுக் கொள்வோம். இயேசு கிறிஸ்து பெருக வேண்டும் என்பதும் தான் சிறுக வேண்டும் என்பதும் யோவான் ஸ்நானனுடைய விருப்பம். நம்முடைய விருப்பமும் அப்படியே இருக்கட்டும். ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளை நாங்கள் காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நீர் எல்லாம் அறிந்தவர், சர்வ ஞானி, சர்வ வல்லவர், சர்வ வியாபி என்பதை நாம் அறிவோம். உம் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்றும் அறிவோம். கர்த்தாவே, நாங்கள் துன்மார்க்க வழியில் செல்லாதபடி உம் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை உம் வழி நடத்தும். எங்களோடு எப்பொழுதும் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு பாதுகாப்பாய் இருந்து ஆசீர்வதித்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கு சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரம பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.